இந்த பைக்கு லைட் எல்லாம் காடி வந்து பேர்ட் பைட்டான ஒரு பைக் வந்து இந்த இத்தாலியன் bmw car ஒன்று நிற்கிது பாருங்க. வந்து ஒரு வித்தியாசமான கார் ஒன்று. என்ன மாடல் எனக்கு தெரியல, பாருங்க வித்தியாசமான கார். இதெல்லாம் வந்து நிற்கிற எல்லாம் ரேசிங் பைக், என்ன ஜமாண்ட பைக் ஆகுமா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு பழைய வகை கார்கள், பழைய மாடல்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வந்து இந்த கண்காட்சியில் வந்து இங்கே விட்டுருக்கினேன். இது வந்து துக்காட்டி தான். இதில் இருக்கிறது வந்து கவஸ்கி கவஸ்கி இந்த போட்டு பைக். இது வந்து ஒரு வேர்ல்ட் பைக்கான ஒரு ரேசிங் பைக். இந்த மாதிரி பார்ப்போம் இந்த மாதிரி கார். ஆ, இது வித்தியாசமா இருக்கேன். என்னது ஒரு சின்ன குட்டி ஜீப் மாதிரி தானே இருக்கு. இதுதான் கோன் இருக்கேன். இந்த கோன் தான் இப்போ பழைய முறையில் பாவிச்சிருக்கிறேன். கொடுங்க எலும்பு கொண்டு தலை எல்லாம் இங்கே.
Audio Jungle.
வணக்கம், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ் மைதானத்துக்கு தான் வந்தேன். இன்றைய தினம் வந்து பழைய கார்கள், பழைய வாகனங்கள், மற்றது மோட்டார் பைக் எல்லாம் வந்து இங்கே வந்து கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்க்கவே வந்து ஒரு வித்தியாசமான, இப்போ நாங்கள் பார்க்காத கார், மற்றது மோட்டார் பைக் எல்லாம் வந்து ரேசிங் பைக் எல்லாம் நிறைய கண்காட்சி போட்டிருக்கின. மற்றது வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ கார் வந்து புது காரும் இருக்குது, வேணுமெண்டா வந்து இங்கே வந்து பார்த்து நீங்கள் புக் பண்ணியும் கொள்ளலாம். வாங்க, என்ன மாதிரி கார்கள், என்ன மாதிரி பைக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சில சப்போர்ட் தாங்க உறவுகளை. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம்.
முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் மற்றது ரேசிங் பைக்குகள் வந்து நிற்கிது பாருங்க. ரைட் பைக்குகள் வந்து லாங் லாங் வெஹிக்கிள் ஓடக்கூடிய மாதிரி பைக்கெல்லாம் நிற்கிதுங்க. இந்த பாருங்கள், எல்லாமே வந்து ஆ எல்லாமே வந்து ஒரு வித்தியாசம் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த எலும்பு கூடுங்க, எலும்பு கூடு தலை எல்லாமே இங்கே பாருங்க. இந்த பைக்கு லைட்டெல்லாம் கொண்டா மக்னா மோட்டர் பைக் இங்கே பாருங்க. இந்த பைக்கை பாருங்க, முன்னுக்கு அந்த எலும்பு கூடுல அந்த ஹெட் லைட் இருக்குங்க பாருங்க. இங்கே ஹெட் லைட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ அவ்வளோ பெரிய ஃபுல்லாகவே இந்த எலும்பு கூடுன்ற இதுதான் இங்கே. அந்த இன்ஜின்
உறப்ப பாத நீங்கள் எங்கே போட்டு
துறப்பு போடுற இடத்த பாருங்க, இப்படி எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. துறப்பு போடுற இடத்த பாருங்க, ஃபுல்லாகவே வந்து எலும்பு கூடின்ற இதெல்லாம் இந்த பைக் வந்து ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த பாருங்க, இவ்வளோ ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் இவ்வளோ இருந்துச்சு.
ஹோண்டா இந்த பைக். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ராக் ஸ்டார்னு சொல்லி இந்த பைக் இருக்குது. பாருங்க, இதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மாடல். எல்லாம் வந்து ரேசிங் பைக் தான். நிறைய பைக் இருக்குது. ஃபுல்லாகவே ரேசிங் பைக் தான். இங்கே கெட் ஃப்ளைட்டே பாருங்க.
என்ன எப்படி ஒன்று எடுத்தா ஓடி தெரிஞ்சா நல்லா இருக்கும் போலயே.
இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு பழைய வகை கார்கள், பழைய மாடல்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வந்து இந்த கண்காட்சியில் வந்து இங்கே விட்டுருக்குன்னு பார்வைக்கா பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படிங்க இதை துறக்கிற ஒரு வித்தியாசமாக இருக்குங்க.
துறக்கிற வித்தியாசம் என்ன?
கதவை வந்து மற்ற வளமாக தான் பாரு. இதில் இந்த துற இந்த பக்கம் தான் கதவுன்ற இது இருக்கும், மற்ற பக்கம் தான் துறக்கிறேன். இது பாருங்க இவ்வளோ வித்தியாசமாக இருக்குங்க. வேறு சீட் எல்லாமே பாருங்க, பழைய சீட்டு இங்கே, வேறு ஸ்டேரிங் இங்கே, ஸ்டேரிங் கிளச் எல்லாமே வந்து பழைய இதுகள் அப்படியே இருக்கணும், மாற்றாமல் அப்படியே இருக்குது. சீட் மட்டும் அப்படியே புதுசாக இருக்குது. இதில் ரெண்டு பக்கம் கதவு, மற்ற பின்பக்க கதவை வந்து அது உள்ள மாதிரி தான் துறப்படும். இங்கே உள்ள மாதிரி தான் துறப்படும்.
ஒரே புனச்சல் இருக்கு பார்த்துனீங்களே.
ஒரே பிணைச்சல்ல இருக்கு இங்கே இந்த கதை, ஒரு பிணைச்சல் ஒரே பிணைச்சல்ல இருக்குங்க.
ஆ, புனச்சல் செலவு மிச்சம்.
அதால அந்த கதவு மற்ற வளமாக மாறி இருக்கு திறக்கிறது. வேற எது கோணையும் பாருங்க இங்கே, இங்கே கோணையும் பாருங்க எப்படி இருக்கா நீங்கள்.
இப்போ அமர்த்துறாண்டே நான் கண்ணாடியை திறந்துட்டு போய் அமர்த்தி கொண்டு போகணும் போலயே. ரெண்டும் ஒரே மாதிரி காரன்னா இது பழசு மாதிரி, இது கொஞ்சம் புதுசு.
ஓ இது இது வந்து புதிய கார் என்ன?
ஆனால் இந்த கதவு வித்தியாசம், அதில் பக்கத்து வித்தியாசம்.
இதுൻ്റെ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து பழைய எங்கட நார்மல் வளமையாக இருக்கிற கார் மாதிரியே இதெல்லாம் இருக்குது. ஆனால் உள்ளுக்கெல்லாம் நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு. என்ன
நல்லா நீட்டாக வச்சிருந்துருக்கீங்க.
நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன்.
எங்க தலைவலியெல்லாம் வச்சிருந்தேன் இத்தனை கிழிச்சு எடுத்துருப்போம்.
என்ன இல்லை கிழிஞ்சான குப்பையாக சின்னாக்கள் கூட பாவிக்க, சின்னாக்களை தான் இந்த சீட்டுகளை எல்லாம் பிக்கிறது.
ம்
அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின் டிக்கி என்ன ஆ டிக்கி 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 வந்து நல்லா இருக்கு, என்ன வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசம் இது. பொதுவாக பார்த்துருப்பீங்க எங்கள் ஊர்களுக்கு.
ஓ ஓ இது இந்த கார் நார்மலாக பொதுவாக பார்த்து இதெல்லாம் பிடிச்சி கொண்டு போகிற சின்ன கல்யாணம் கூடன்றாலும் இந்த காரை தான் பிடிக்கிறது முந்தியோ.
இந்த சின்ன வயசுல இருக்க அந்த கோயிலுக்கு போகிற இதில் தானே பிடிச்சி கொண்டு போகிறது. இந்த கார் தான் முந்தி ஓடுறது. இதை இப்படி அமர்த்தி துறக்கிறாரு, போட்டி காய்ச்சி கிடக்கு.
ம் இப்போ பூட்டி இருக்கா? நான் வந்து இது துறக்கலாம் நினைக்கிறேன். இல்லை, ரெண்டுமே பூட்டி, ரெண்டும் பூட்டி தான் இருக்குது.
இல்லை அங்கே லாக் பண்ணிட்டு பின்னால் இதில் ஒரு நாய்க்குட்டி ஒன்று ஆடி கொண்டு டிங்கி டிங்கன்னு.
நல்லா இருக்கு. இந்த காரெல்லாம் இப்போ இது கண்காட்சியில தான் நிற்கிற வழியா ஒரு பா ஓடுற இல்லை என்ன?
ஒரு சிலர் மட்டும் எடுத்து ஓடுறவ, மற்றபடி பெருசா இல்லை. இன்னொரு விஷயம் பாட்டு கேட்கும், அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை. பாட்டு கேட்குது, அதே மாதிரி கதைக்கிறோம். பாருங்க, எல்லாம் நிறைய கார் ஜீப் நிற்குது. என்ன அது ஜீப் தானே?
ஆ
ஜீப் நிற்கிது.
அங்கால ஒரு ஜீப் நின்னதை கொண்டு வெளியே விட்டுட்டேன்.
ஆ வழியாக ஜீப்பையும் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இப்போ கூடுதலாக இப்போ இராணுவம் தான் இதை வச்சிருக்கிற. அப்படியா?
இந்த ஜீப் அந்த ஒரு டூ கே கிஸ் ஜீப்.
அப்படியா?
ஏன்டா அங்கே
இது வச்சு என்ன பொழுது வாட்டி அமர்த்தலாகும் கை உழைச்சா
இந்த இப்போ இந்த கோயிலில் டிக்டாக் டிக்டாக்கு இதெல்லாம் கொண்டு தெரிகிறவ.
கொண்டு தெரியுதாவையோ? எங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ இப்போத்தைய ஆக்களுக்கு தான் தெரியும். டூ கே கிட்ஸ் பாருங்க எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிங்க. சேரிங்க எல்லாம் அப்படியே இருக்கு. இந்த கார் இல்லாம இது ஒன்று தான் வித்தியாசமா இருக்கு. இந்த கார் இந்த மாதிரி பார்ப்போம். இந்த மாதிரி கார்
இந்த இந்த போன் கொஞ்சம் சவுண்டா இருக்கு.
ஆ இது வித்தியாசமா இருக்கு. என்னது இந்த காரை பாருங்க, அவ்வளோ வித்தியாசமா இருக்குது. லண்டன் கொடியோடு இருக்குது.
ஆ மேலே கொடியோட இருக்கு.
லண்டன் கொடியோடு இருக்கு.
நல்ல ஒரு குட்டி கார் இல்லை, கணக்கான அந்த அந்த கார் பாத்துங்க.
நல்ல குட்டி கணக்கான கார் என்ன
அது வந்து அந்த சஃபாரி இதில் போகிறவையில் அந்த ஆகலத்தி கொண்டே
அது அது வித்தியாசமா இருக்கு. ஆக்களத்தி கொண்டு போகிற வேணும். இங்கே இது பாருங்க அவ்வளோ வித்தியாசமா இருக்கு.
குறிப்பாக அந்த ரீச்சால ஓடுற இது மாதிரி இல்லை கிடக்கு பாரு.
இந்த ரீச்சாயில் ஓடுற மாதிரி இது இதை பார்த்து தான் செய்திச்சுன்னு தெரியல. இது பாருங்க அவ்வளோ வித்தியாசமா இருக்கு. ஒரு சின்ன குட்டி ஜீப் மாதிரி தானே இருக்கு. இதுலேயே கோன் இருக்கு என்ன. இந்த கோன் தான் இப்போ பழைய முறையில் பாவிச்சிருக்கிறேன்.
ஆ பழைய முறையில் இந்த இந்த பழைய படங்கள்ல வர்ற இல்லை அவன் ஒன்று கேக் பேக் பேக் அந்த என்னது இருக்குன்னா வாத்து கத்தின மாதிரி.
வா, நாலு சீட்டு இருக்கு என்ன?
ஆ நாலு சைடு இருக்கு.
நாலு சீட்டு நல்ல கணக்கான சின்ன வழியா கீழே இருந்தே பார்த்து கொண்டு போகலாம்.
நாங்கள் வந்து பழைய கார்கள் எல்லாம் பார்த்துட்டு இப்போ உள்ளுக்கு வந்து போய் பார்க்க நியூ மாடல் கார், லக்ஸரி கார்கள், லக்ஸரி மோட்டார் பைக் எல்லாம் பார்க்க போகிறோம். உள்ளுக்குள்ளே பார்ப்போம், போவோம். உள்ளுக்கு வந்து கொஞ்சம் பாட்டு போட்டபடியாக சில கொப்பிரைட் பேஜினால வந்து நாங்கள் காட்டுறேன், காட்டி வந்து உங்களுக்கு விஷயத்தை சொல்லுவோம். இது வந்து நியூ மாடலாக வந்த டாட்டா மோட்டோ டாட்டா மோட்டோ இதில் வந்து இந்த புதிய கார் பாருங்க எப்படி இருக்குது. இந்த கார் வந்து இந்த பேர் வந்து பெப்பி வந்து பாருங்க எப்படி இந்த இருக்குன்னு சொல்லி இந்த காரை பார்ப்போம். பாருங்க வந்து உள்ளுக்குள்ள காருக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எவ்வளோ ஒரு சொப்டான சீட்டுகள், மற்ற அது இப்போ நியூ மாடலான எல்லாமே வந்து இதில் இருக்கு பாருங்க. காரில் வந்து நாங்கள் வாங்குவோம் மாட்டோம், இதில் ஆசைக்கு காரில் ஏறி இருந்து பார்ப்போம். என்ன என்ன நாங்கள் கார் வாங்குறோம் நடக்காது. பாருங்க ஸ்டேரிங் மற்றது கீரை எல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே நீங்கள் விட இது எல்லாமே ஓட்டோ தானே. ஏஎம்பின்னு சொல்லி இந்த காரை பாருங்க வந்து ஒரு சொபனி கலர்ல இருக்குது. சென்சார்ல நினைக்கிறேன் வேலை செய்யும் நினைக்கிறேன் இந்த சென்சர் கீழே தான் வேலை செய்யும். என்ன என்ன புளுத்தத்தில் எனக்கு எல்லாம் வேற வேற ஒரு ஆ லொக்கான் இருக்கேன் என்ன
விண்டோஸ் லொக்கன் இடாக்கு லொக்கன் இடாக்கு அதுல டோர் லொக்கின் விடுபடையில
இதில் பாரு, இந்த காரை பாருங்க. இது வந்து வந்து இது வந்து ஒரு சில்வர் கலரில் இருக்குது இந்த கார். இங்கே பாருங்க, இந்த பொடியெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த இதில் வந்து கீ வந்து இப்படி நிற்குது. ஆனால் என்னென்ன ட்ராக் தெரியுங்க பாருங்க. இங்கே
என்னங்க திறந்த நீ ஏசி போட்டுருக்க போலையே.
கார் அமைப்பை பாம்பு. ஓ, ஏசி போட்டிருக்கு.
ஏசி இருக்கு உள்ளே கொஞ்சம் இருப்போம்.
ஏசி ஏசி ஆமாம், ஆசையாக இருக்குது. ஏசி போட்டிருக்கு பாருங்க. இதில் எல்லாமே ஃபுல்லாகவே டிஸ்பிளே வந்து எல்லா கண்ட்ரோலும் இருக்குது. ஸ்டேரிங்கள் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு சீட்டும் வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான சீட்.
ஒரு ரயில் ஒன்று போட்டு வருவோம். முல்லைத்தீவு வரைக்கும் போவோமா?
அதுக்கு என்ன போயிட்டு வரோம் முள்ளத்திய மட்டும்.
வவுனியாக முல்லைத்தீவு எடுக்கடை காரன்
நான் நான் நக்கல கார் இப்போ இதில் ஸ்டார்ட் பண்ணவே நீங்கள் அதுக்கு அந்த பந்தலுக்கு விட்டுடுவீங்க.
நேர நேர அப்படியே வெட்டி கொண்டு போனா கொண்டே வராத ரெண்டு பேர் வாசல்ல நிக்கிறோம் வெள்ள விட போல.
ஓ, அதுக்கு மேலே ஏற்றி கொண்டு போயிடலாம்.
அப்ப ஓடினா தப்பிடினா
அந்த சீட்டு மேலே இல்லை கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீட் எல்லாம் வந்து இந்த ஆசை காரில் இருக்கு.
நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. லக்ஷ
ஏசி போட்டுருக்கு இந்த காரில்.
சன்ரூஃபும் வந்து திறக்கலாம் மேல.
ஓம் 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 வந்து சன்ரூஃப் கார் இருக்கு. இந்த காரெல்லாம் நாங்கள் வாங்குறேன்னு
உள்ளுக்கு ஏசி ஆட்ட கார்காரங்க தெரியுமா நீங்க இந்த கூத்தடிக்கிறது?
அதுதான் தெரியல. ஆசைக்கு இப்போ நாங்கள் கார் வாங்கடி ஆசைக்கு ஏறி இருப்போம். கார் நான் வாங்க மாட்டோம்.
ஏறி இருக்கலாம். நல்ல ஏசி எனக்கு ஏன் அடிக்குது ஏசி.
நல்ல இந்த கால் வைக்கக்கூடிய இடம் நல்லா இருக்கு. இந்த கால்
பின்னுக்கு நல்ல ஸ்பேஸும் இருக்கு, வெளியில பாட்டம் இருக்குது.
வெளியே பாட்டு இருக்கு.
ஆனா எந்த நாள்ல எவ்வளவு லட்சத்துக்கு வாங்கினீங்க?
இது வந்து லட்சம் இல்லை, இது கோடிக்கணக்கு.
கோடிக்கணக்கில் வாங்கினீங்களோ? எத்தனை கோடி?
சார்ஜ் போர்ட் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் ஸ்ரீலங்காவில் இருக்க எந்த சார்ஜிங் ஸ்டேஷனும் சார்ஜ் பண்ணலாம். நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் டொமஸ்டிக் சார்ஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்கள் வெஹிக்கிளோட த்ரீ கிலோ வாட் சார்ஜர் ஒன்று தருவோம். அது போர்ட்டபிள் சார்ஜர். எனி டைம் நீங்கள் போகிற இடத்துல எங்கே வேணாலும் போய் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
காரை லுக் பார்க்கும்போது அவ்வளவு நல்லா இருக்கு. சார்ஜ் பண்ற
சார்ஜ் பண்ணிட மாட்டோம்.
சார்ஜ் பண்ற சார்ஜ் பண்ற இடம் வேணும்.
மற்ற பெட்ரோல் வெஹிக்கிள்லாம் பின்னால் இருக்கு, இங்க பார்த்தீங்கன்னா முன்னால் இருக்குது.
ஆ, இதெல்லாம் சார்ஜ் பண்ற இடம் வந்து பாருங்க.
அடுத்தது கைப்பிடியை பாருங்க. காரை டோரை திறக்கும் போது நாங்கள் திறக்கிறதுக்கு இலகுவாக ஒரு கைப்பிடி இது லொக் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஒரு நைஸா துறக்கக்கூடிய மாதிரி இருக்கு அந்த கேண்டில்.
நல்லா திறக்கக்கூடிய மாதிரி.
என்ன பேர்? ஏனோ
ஏ
எவ்வளோ பேட்டரியா ஏதோ தெரியல, பேட்டரியா இல்லாட்டி எலக்ட்ரிக்கா வந்து இப்போ நியூ மாடல் ஜிஎம்சி இதுன்னு சொல்லி பாருங்க. இது வந்து பிக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதை வந்து எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறேன் இன்றைக்கு.
என்ன விலை போகுமா?
அதுதான் தெரியல என்ன விலை, ஒரு ஒரு ஐம்பது லட்சம் வெளியே போட போட மாட்டாங்க பயந்து.
ஒத்தரம் ஒத்தரம் விலையில போடல. அடிச்சு இதில் இதில் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கு.
வீடியோ டீட்டெயில்ஸ் போட்டுருங்க. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இன்ஜின் சிசி எல்லாம்.
இது ஸ்டைலிஷ் பிளாக் இருக்குது, கிரே கலர் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, சில்வர் இருக்குது.
கார் வந்து இது பெரிய ச- பெரிய ஒரு கார் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே இது ஒன்றுக்கு தான் விலை போட்டுருக்கு.
ஆ இந்த கார் கொண்டு தான் பில்லை போட்டிருக்குன்னு. அப்படியே முப்பத்தொம்பது லட்சம்.
நீங்கள் வந்து இதில் ப்ரீமியம் வாங்குறேன்னா பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ, வாங்க வாங்க எல்லாம்
கம்ஃபர்ட் வாங்குறேன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கோடியே முப்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ரீமியம்.
ஐம்பதினாயிரம் இதுன்ற ப்ரைஸ் என்ன?
கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை கோடிக்கு மேலே.
ஓ,
அடுத்த வந்து ஒரு கோடியே இருபத்தொம்பது லட்சம்.
இது இருபது லட்சம் கொம்போட். பாருங்க நீங்கள் எல்லாம் கார் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு நோம்பில் பாப்போம். சீட்டு திறந்திருந்தா பாப்போம். திறந்துருக்கு. இங்கே பாருங்க பாருங்க சீட்டுகள் எல்லாம் அவ்வளோ இருக்கும்.
ஏசி வேறுதோ
இல்லை இல்லை, இது ஓஃப் இல்லை.
ஸோ சேட்.
கொடியை பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி,
இதுலும் பார்க்க லைட் எரியுது.
லைட் எரியுது.
இதுலும் பார்க்க பக்கத்தில் இருக்கிற
ஆ கார் பாருங்க, எலைட் எலைட் இருக்கு இந்த கார். அந்த பொடி வந்து பார்க்குறதுக்கு அந்த இடத்து திறந்து இருக்கு. இது வேறு இதோட ப்ரைஸ் எல்லாம் இதில் போட்டிருக்கீங்க. ஒரு கோடியே அறுபத்தெட்டா அறுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் இந்த காருன்ற விலை. இங்கே கார் இந்த சில்லுகள் எல்லாமே வந்து ஒரு வடிவாக இருக்குது. நான் வந்து என்னால் தெரிஞ்சதை கூட நான் இங்கே சொல்கிறேன். இது வந்து டாடா மோட்டார்ஸ் இந்த கார்கள். இது வந்து இந்த கார் இந்த கார் ப்ரைஸ் வந்து போட்டிருக்கீங்க பாருங்க.
பத்தாயிரத்தி நூறு வேணாம்.
பத்தாயிரத்தி நூறுரூவா நினைக்காதீங்க. காருன்ற ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கீங்க.
ഇതിൻ്റെ காரிൻ്റെ ப்ரைஸும் வந்து போட்டிருக்கீங்க. ஒரு கொடியே ரெண்டு லட்சம். அது அதிൻ്റെ அந்த காரிൻ്റെ ப்ரைஸும் வந்து அதில் bmw car ஒன்று நிற்கிது பாருங்க. அந்த ஒரு வித்தியாசமான கார் உண்டு. இப்போ என்ன மாடல்ன்ட்டு எனக்கு தெரியல. பாருங்க, வித்தியாசமான கார்.
அண்ணா, எங்க காரை வீடியோ எடுக்காதீங்க. அண்ணா, எங்க காரை நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது.
அதான் இல்லை ஹோண்டா அப்படியே கார் பாருங்க.
நாங்க சொந்த
இது வந்து இப்போ கண்காட்சிக்காக வச்சிருக்கு. இது வந்து bmw உடைய கார். வேற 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 வந்து கார் வகைகள் எல்லாமே நிற்கிது பாருங்க. ஜீப்பு நிற்கிது. இதெல்லாம் வந்து நிற்கிற எல்லாம் ரேசிங் பைக். என்ன ஜமாண்ட பைக் ஆகுமா? இல்லாட்டி இல்லை தெரியல. என்ன ஹோண்டா என்ன இங்கே சூப்பர் பைக்.
கொண்டா கொண்டாண்டா சூப்பர் பைக். என்ன இங்கேயும் பாட்டு போட்டாங்க. நாங்க முதல்ல இருக்க பாட்டு போடல.
இப்போ எல்லா
எனக்கு லுக்காட்டி எழுபத்தஞ்சு லட்சம் அண்ணா.
வா இதே நிற்கிற ரேசிங் சைக்கிள் எல்லாமே பார்ப்போம்.
லுக்காட்டி
இதே நிற்கிறது
அஜித்தோடி பைக்.
டுகாட்டி வந்து பேர்ட் பைட்டான ஒரு பைக் வந்து இந்த இத்தாலியன். இது என்ன பைக்குன்னு தெரியல, பார்ப்போம். இதுவும் வந்து டுக்காட்டி தான். நீங்க இது வந்து டுகாட்டி தான். இதில் இருக்கிறது வந்து கவஸ்கி கவஸ்கி இந்த போட்டு பைக். இது வந்து ஒரு வேர்ல்டு வைடான ஒரு ரேசிங் பைக். அப்படி பார்ப்போம். இதுலேயும் வந்து நிற்கி. இது வந்து சுசுகி இந்த பைக். இதுலேயும் ஒரு பைக் நிற்கிது, பார்ப்போம். இது கேடிஎம் பைக், நிறைய உங்களுக்கு தெரியும். அப்படி நாங்கள் பார்த்துட்டு போனோம்னு சொன்னால் இது வந்து கொண்டாண்ட ஒரு பழைய பைக்குகள். இந்த ஃபுல்லாக நிற்கிற எல்லாமே வந்து ரேசிங் பைக்குகள் தான். இது ஆர் ஒன் யமஹாண்ட ஆர் ஒன் பைக். இதில் வந்து நிற்கிறது வந்து இது கொண்டாண்ட பைக்கு எல்லாம் பாருங்க. நிற்கிற எல்லாமே வந்து ரேசிங் பைக், கொண்டாண்ட பைக்குகள் தான். இதுக்கு என்ன இது யமஹாண்ட பைக் ஆகுமே என்ன?
இல்லை, இது வந்து எம்டி நோட் நைன் சரியோ?
எம்டி நோட் ஆ இது ப்ரீமியர் வெர்ஷன் என்ன?
இதில் அங்கே அதுலேயும் இருக்குது, நோட் நைன் அதுலேயும் இருக்குது. இது ப்ரீமியர் வெர்ஷன் சரி. அது வந்து நார்மல் வெர்ஷன் நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்பது லட்சம் ஏதோ சொன்னார் எனக்கு.
ஆ ஐம்பத்தஞ்சு லட்சமா பைக்கின்ற விலை?
ஐம்பத்தஞ்சு லட்சம் சொன்னார். ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொன்னார் சரியோ?
ஓ அந்த தெரியும்.
அதாவது மேலதிக டீட்டெயில்ஸ்லாம் என்னட்ட கேட்காங்க, நான் ஓனர் இல்லை.
அதான் இதில் இருக்க நார்மல் இதில் இருக்கிற பாப்போம். டிஸ்க் பிரேக் எல்லாம் ரெண்டு டிஸ்க் பிரேக் சூப்பர் பைக்கு.
எல்லாமே சூப்பர் பைக் சரியோ? எல்லாம் லட்சத்தில். இந்த டயர் மட்டும் நீங்கள் வாங்குறேன்டா கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபாயா.
ஆ இந்த டயர் மட்டுமே அறுபதாயிரம் அறு அறுபதாயிரமா?
டயர் மட்டும் அறுபதாயிரம் ரூபா அண்ணா சொல்லியிருந்தேன். நான் எனக்கு கதை கேட்க சொல்லியிருந்தேன். இங்கே இருக்கிற
அப்படியா? ஆ இங்கே இருக்குது டயர் டயர் மட்டுமே அறுபதாயிரம் ரூபா என்ன?
அறுபதாயிரம் ரூபா.
ஓ இது ரேசிங் பைக் தண்டபடி
இங்கே கொண்டாண்ட ஒன்று இருக்குது, சிபிஆர் இருக்குது.
சிபிஆர் கொண்டாண்டு
எல்லாமே வந்து ரே இது சூப்பர் பைக் எல்லாமே கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது இருநூற்றி ஐம்பது போகும் ஸ்பீட்.
சூப்பர் பைக் தானே என்ன? கூட ஆ ஸ்பீட் என்ன இருநூற்றி ஐம்பது சிசி என்ன இன்ஜின் வந்து?
ம் மற்ற வந்து இது வந்து என்னென்றால் இது மைலேஜ் வந்து இருபத்தஞ்சி இதான் போகும்னு சொன்னவன்.
ஆ பெட்ரோல் இது மாதிரி சூப்பர் பைக் சூப்பர் பைக் தானே.
இப்போ எல்லாம் சொன்ன தகவலை சூப்பர் பைக் தானே, சொன்ன தகவலை மட்டும் வச்சு தான் நான் சொல்கிறேன்.
அப்போ கொஞ்சம் ஒரு ரேட்டு
எனக்கு தெரிஞ்ச சில இதில் வச்சு சொல்கிறேன்.
ம்
என்ன நீங்கள் இது ஒன்றும் ஓடி பார்க்கல அது ஏ அதுதான் நீங்கள் வேலை காட்டிங்க தானே ஓட்டி கிடக்கு, பிரேக்கை பிடிச்சி ஓட்டி கிடக்கு.
ஓடி பார்க்கலாம். ஓட்டி ஓட்டி கிடக்கு.
எத்தனை கியர் இருக்குங்க இது?
எத்தனை கியர் இருக்குது
கியர் காட்டையில எல்லாம் பின்னால் என்ன கியர் இது?
எல்லாம் பார்க்க வந்து நல்ல வடிவாக இருக்குது. பைக்கு ஃபுல்லாக வந்து ரேசிங் பைக் தான். நார்மலாக இந்த ப்ரை ப்ரைஸ் எல்லாமே வந்து கூடவா தான் இருக்கும். இங்கே பாருங்க, கெட்ட பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லிங்க.
இது வந்து எடுக்கிறாண்டான்னா இப்போ நார்மல் யூஸுக்கு எல்லாம் இது பாவிக்கல. அது பாவிக்க நார்மல் யூஸுக்கு அங்கால நிற்கிது.
பாவிக்கல.
அங்கே ஹீரோ.
அங்கால ஸ்கூம் ஹீரோண்டு இருக்குது, நிறைய பைக்கள் இருக்குது.
இப்போ இது வந்து நாங்கள் தூர் ஓட்டாங்கள்
இது வந்து நீங்கள் இப்போ ஒரு ஃபேஷன், இப்போ நாங்கள் ஒரு பெரிய ட்ராவல்கள் செய்ய ட்ராவல் ப்ளாக்கள் செய்ய போகிறீங்க.
ட்ராவல் பிளாக் இல்லாட்டி நான் தூர
உங்களுக்கு இதில் ஃபேஷன் இருக்குது, அந்த ஆசைகள் இருக்குது, இப்படி எடுக்கணும்னு ஆசைகள் இருந்தால்.
எடுக்கணும்னு ஆசை இருந்தால் தான் இந்த பைக் எல்லாம் எடுக்க.
மற்ற ஸ்ரீலங்காலையும் சிலதுக்கு பெர்மிஷன் இருக்காது, இல்லை பெர்மிஷன் இருக்காது.
ஓ ஓ அதான்
ஒரு இளைஞர்களுக்கு பொதுவாக இளைஞர்களுக்கு ஒரு பிடிச்ச வாகனம்ண்டா இந்த வாகனம் தான்.
வா இந்த வாகனமே
சரி, இந்த பைக் இந்த பைக்கின் பேரை பாருங்க. உண்மையாக இந்த பைக்கில் இந்த பேர் வராது. ஆனால் இந்த பேரை காட்டுங்க
வராது. இங்கே கவாஸ்கி
கவாசகி.
பாருங்க, கவாசகியா.
கவாஸ்கி என்ன
கிட்டத்தட்ட இந்த நான் அண்ணாவோட கதை கேட்க இந்த வாகனத்தின் விலை சொன்னார் ஐம்பத்தஞ்சு லட்சமா, ஐம்பத்தஞ்சு லட்சம் லட்சம்.
கவாஸ்கியா ஐம்பத்தஞ்சு லட்சமா?
சரி, ஆனால் வாகனம் இங்கே பாருங்க.
இது மாறித்தான் ஒரு இது இல்லாம இருக்கு.
இல்லை ஆமாம், இது இது சரி இல்லாம ஆனால் நல்ல லுக் இருந்தா
இந்த விழுந்தா டக்குன்னு படபட விட இவன் நல்ல லுக்காக இருக்கு. ஆனால் தூர ஓட்டாங்களுக்கு கொஞ்சம் இந்த
எனக்கு எனக்கு ஒரு சின்ன டவுட்,
மற்ற என்ன நீங்க இந்த டயரை பாருங்க, சரியான அகலமான இங்கே
ம் இல்லை டயர் வந்து விலை கூட.
ஏஞ்சலுக்கு அப்படி அகலமாக வச்சிருக்குது? இப்போ நீங்கள் ஓடே இந்த இந்த வா இந்த பைக்கில்
ஒரு டயர் வந்து என்ன
டயர் அறுபதாயிரம்.
ஓடேக்கு
அறுபதாயிரம் ஒரு டயர் ரெண்டு விலை.
ஏஞ்சலுக்கு இப்படி டயர் வச்சிருக்கு. இந்த பைக் ஓடேக்கு நீங்கள் நேராக ஓட மாட்டீங்க, வளைப்பீங்க.
ம்
ஆ
வளைக்க இந்த பக்கம் ஓடும், இங்கால வளைச்சா இந்த பக்கம் தாங்கும், இங்கால வச்சா இந்த பக்கம் தாங்கும்.
ஓ, ஆனா சறுக்காதோ?
சறுக்காது டயர் வந்து சறுக்காது.
அதான் என்ன ஓடி பார்த்தா தான் தெரியும்.
இது வந்து ஹீரோ கம்பெனியுடைய பைக்குகள் பாருங்க. ரேசிங் பைக் எல்லாம், லேடிஸ் பைக் எல்லாம் நிற்கிது. பேட்டரி பேட்டரியில் ஓட்டக்கூடிய பைக்கு எல்லாம் இதில் நிற்கிது பாருங்க.